حي على الفلاح.
இன்று ஒருவர் நம்மிடத்திலே வந்து உங்களது தீனை எனக்கு சொல்லித்தாருங்கள் என்றால் ஒரு புத்தகத்தை கையில் எடுக்காமல் நம்மால் அவருக்கு மார்க்கத்தை படித்துக் கொடுக்க முடியாது. காரணம் என்ன? நாம் விளங்கி இருக்கிற மார்க்கம் புத்தகத்தில் இருக்கிறது, கல்வியிலே இல்லை. அல்லது அவரை எங்கேயாவது ஒரு அழைப்பாளரிடத்திலோ அறிஞரிடத்திலோ வகுப்புக்கு நீங்கள் செல்லுங்கள், அவர்கள் உங்களுக்கு சொல்லித் தருவார்கள் என்று காட்டக்கூடிய என்று அவரை அனுப்பக்கூடிய நிலையில் தான் இருக்கிறோம். என்னோடு ஒரு பத்து நாள் தங்குங்கள், எல்லாவற்றையும் நீங்கள் படித்துக் கொள்ளலாம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நம்முடைய நிலை இருக்கிறது. அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் யாரிடத்திலே தீன் அவருடைய வாழ்க்கையிலே மிக சிறப்பாக இருந்ததோ அல்லாஹு தஆலா அவர்களைத்தானே உலக மக்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக ஆக்கினான். சொல்லுங்கள், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வின் தூதரிலே உங்களுக்கு மிக அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃப் நகரத்திலே நம்முடைய தூதர் உயிரினும் மேலான நமக்கு நம்முடைய தாய் தந்தை பெற்றோர் பிள்ளைகளை விட நமக்கு பாசமான அந்த ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிபட்டார்கள், இயேசுகளுக்கு ஆளானார்கள், துன்புறுத்தலுக்கு ஆனார்கள். அந்த அவர்களின் அந்த தூய உடலிலிருந்து இரத்தம் வழிகிறது. அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டார்கள், யா அல்லாஹ், நீ என் மீது அதிருப்தி கொள்ளவில்லை என்றால் எனக்கு அதுவே போதும். அல்லாஹு தஆலா நம்மை திருப்தி கொள்வது நம்முடைய தீனை வைத்து அல்லாஹ் திருப்தி கொள்கிறான், நம்முடைய துன்யாவை வைத்து அல்ல. உங்களுடைய படிப்பை வைத்து அல்லாஹ் உங்களை திருப்தி கொள்வதில்லை. நீங்கள் இந்த நாட்டிலே வேலை செய்கிறீர்கள், பொருளாதாரத்திலே மேம்பட்டு விட்டீர்கள் என்பதால் அல்லாஹ் உங்களை திருப்தி கொள்ள மாட்டான். ஒருவன் ஏழை என்பதால் அல்லாஹ் அவன் மீது அதிருப்தி கொள்ள மாட்டான். படிப்பு, கல்வி, பொருளாதாரம், உங்களது அழகு, இவை அல்லாஹ்விற்கு தேவையில்லை. இன்னல்லாஹ லா யன்துர் இலா அம்வாலிக்கும் வலா இலா சுவரிக்கும். உங்களது பொருளாதாரத்தை அல்லாஹ் பார்க்க மாட்டான், அது அவனுக்கு தேவையில்லை. உங்களது உருவத்தை அல்லாஹ் பார்க்க மாட்டான், அது அவனுக்கு தேவையில்லை. அல்லாஹ் எதை பார்ப்பான்? வலாக்கின் அல்லாஹ் யன்துரு இலா அஅமாலிக்கும் வ குலூபிக்கும். அல்லாஹ் உங்களது அமல்களை, உங்களது உள்ளங்களை பார்க்கிறான். அதை வைத்து அல்லாஹ் திருப்திப்படுகிறான். அல்லாஹ் திருப்தி கொண்டால் என்ன நடக்கும்? அல்லாஹ் திருப்தி கொண்டால் இம்மை மறுமை சீராகிவிடும், துன்யா சிறப்பாகிவிடும். அப்ப கேட்கலாம், உங்களுக்கு வறுமையில் இருக்கிறாரு, கஷ்டப்படுறாரு, துன்பப்படுறாரு. மாணவர்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தோடு, மார்க்கத்தை பின்பற்றுவதோடு ஒரு மனிதர் ஐங்கால தொழுகையை அதற்குரிய நேரத்திலே தொழுகிறார், உறவுகளை சேர்த்து வாழுகிறார், ஹராமான பாவமான காரியங்களை விட்டு தன்னை தடுத்துக் கொள்கிறார், காலை மாலை அல்லாஹுவை திக்ரு செய்கிறார், குர்ஆன் ஓதுகிறார். ஹலாலான வருமானம் குறைவாக இருந்தாலும் அதுவே தனக்கு போதுமானது என்று அவர் தனது அடிப்படை தேவைகளை போதுமாக்கி கொண்டு வாழ்கிறார். அன்பானவர்களே, இந்த மனிதன் ஒரு நாளையில் மூன்று வேளை இல்லாமல் ஒரு வேளை சாப்பிட்டாலும் அவ்வளவுதான் அவனால் சாப்பிட முடிகிறது. இரண்டு ஆடைகளில் ஒன்றை போட்டுக் கொள்கிறான், ஒன்றை வைத்துக் கொள்கிறான், மாற்றி மாற்றி. இதுதான் அவனது வாழ்க்கை என்று இருந்தாலும், அவன் வசிப்பதற்கென்று அவனுக்கு ஒரு சொந்த வீடு இல்லை என்றாலும், இந்த மனிதனுடைய உள்ளம், இவனுடைய கல்பு, அதில் இருக்கக்கூடிய மன நிம்மதி, விசாலம், அவன் இரவிலே தூங்கும் போது அவனுக்கு இருக்கக்கூடிய ராஹத், அந்த மனதனுடைய நிம்மதி, இதை அல்லாஹுடைய வணக்க வழிபாடுகளை விட்டு தூரமாக, ஹலால் ஹராமுடைய சட்ட வரம்புகளை பேணாமல் செல்வ செழிப்பிலே வாழுகிறானே, அவனுடைய உள்ளத்தில், இந்த முதல் மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய நிம்மதியிலிருந்து சிலவற்றை கூட உங்களால் பார்க்க முடியாது. அவனிடத்திலே கேட்டால் தெரியும். ஆம், அவன் ருசியான உணவுகளை சாப்பிடலாம், ஆடம்பரமான ஆடைகளை அணியலாம், வசதியான கார்களிலே அவர் வர வலம் வரலாம். ஆனால் அவனுடைய கல்பு இருண்டு இருளாக, அம்மாவாசை இருளாக அவனுடைய உள்ளம் இருளிலே இருக்கும். உள்ளத்திலே விசாலம் இருக்காது, உள்ளத்திலே ஒளி இருக்காது, உள்ளம் அப்படி நெருக்கடியிலே இருக்கும். ரப்பு சொல்கிறான், மன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷதன் தன்கா. அல்லாஹ்வுடைய திக்ர், அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு, அல்லாஹ்வுடைய தீனை விட்டு புறக்கணித்து யார் வாழுகிறார்களோ அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்க்கை. பார்ப்பதற்கு வீடுகள் வசதியாக இருக்கும், எல்லாம் வசதியாக இருக்கும். ஆனால் அவனது கல்விலே அவ்வளவு ஒரு நெருக்கடிகள். இறைவனை விட்டு எவ்வளவு தூரமாக இருக்கிறானோ அவ்வளவு இருள் அவனது உள்ளத்திலே சூழ்ந்திருக்கும். அல்லாஹுவை விட்டு எவ்வளவு தூரமாக இருக்கிறானோ அவனுடைய உள்ளம் அவ்வளவு சஞ்சலத்திலே இருக்கும். இந்த உள்ளத்தை விசாலமாக்கக்கூடியது, இந்த உள்ளத்தை பெருந்தன்மையாக்கக்கூடியது, இந்த உள்ளத்தை ஒளிமயமாக்கக்கூடியது அல்லாஹுவின் மீதுள்ள நம்பிக்கை, அல்லாஹுவின் மீதுள்ள அன்பை போன்று, அல்லாஹுடைய நெருக்கத்தை போன்று, அல்லாஹுவின் மீதுள்ள தேட்டத்தை போன்று வேற எதுவும் கிடையாது.
حي على الفلاح.